வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஏப்ரலில் உள்ளூராட்சி தேர்தல், செப்டம்பரில் மாகாண சபை, அனுர அரசு தீர்மானம். யாழ்ப்பாணம் தையிட்டியில் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே முரண்பாடு. யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தினரின் பிடியிலுள்ள நிலங்கள் படிப்படியாக விடுவிக்கப்படும், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி. ஊழல்களை மக்களை வறுமை நிலைக்கு தள்ளியது நாடாளுமன்ற உறுப்பினர் பகிரங்கம். இந்திய பிரதமர் மோடிக்கு கயேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி கடிதம். அரசு உத்தியோகத்தர்களுடன் அணுகுவதற்கு முறையுள்ளது, அர்ஜுனாவின் செயற்பாடு குறித்து ஸ்ரீதரன் எம்பி கருத்து. தமிழரசுக் கட்சியிலிருந்து சிலர் நீக்கம், சிலர் இடைநிறுத்தம் எதிர்வரும் நாட்கள் இடம்பெறும் என்கின்றார் எம்.ஏ. சுமந்திரன். போலீஸ் என்று கூறி வெள்ளை வேனில் வந்தவர்கள் குடும்பஸ்தர்கள் மீது தாக்குதல். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலையும் நடத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளது என்று கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அந்த ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில், அடுத்த வருடம் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான திகதிகளை அரசு தீர்மானித்துள்ளது என்று நம்பகரமான வட்டாரங்கள் கூறுகின்றன. இதன்படி ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலின் வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய வேட்புமனுக்களை கோரும் வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏப்ரல் மாத தொடக்கத்தில் நடத்தவும், 7 ஆண்டுகளுக்கு மேலாக தாமதமாகி வருகின்ற மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் செப்டம்பர் மாதம் நடத்தவும் அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை விரைந்து முடிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகின்றது என்றும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் குறித்த போராட்டமானது மீண்டும் ஆரம்பமாகி நேற்று வரை இடம்பெற்றது. சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திசவிகாரை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே நேற்றைய தினம் முரண்பாடு ஏற்பட்டது. இதனால் அங்கு பதற்றமான சூழ்நிலை சற்று நேரம் ஏற்பட்டது. அதன் பின்னர் நிலைமை சுமூகமானதைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் இராணுவத்தினரின் பிடியில் காணப்படுகின்ற 2624 ஏக்கர் நிலப்பரப்பு எதிர்வரும் காலங்களில் படிப்படியாக விடுவிக்கப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தற்போது படையினரிடம் உள்ள காணிகள் 2025ஆம் ஆண்டு முதல் படிப்படியாக விடுவிக்கப்படும். அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்த வருடம் 1303 மில்லியன் ரூபாய் நிதி செலவழிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். இலங்கை ஜனாதிபதி இந்திய பிரதமரை சந்திக்கவுள்ள நிலையில் இலங்கையில் தமிழ் மக்களது இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஒற்றையாட்சியை கைவிட்டு தமிழ் தேசம் அதன் இறைமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி தீர்வை எட்ட இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகிக்க வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை தண்ணீரூற்று பிரதேசத்தில் வீட்டிலிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மீது வெள்ளை வேனில் வந்தவர்கள் தாக்குதல் நடத்தியதில் பாதிக்கப்பட்ட நபர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர்கள் என்று சந்தேகப்படுகின்றவர்களுக்கும் தாக்குதலுக்கு இலக்கான குடும்பஸ்தருக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையொன்று ஏற்பட்ட நிலையிலேயே யாழ்ப்பாணத்திலிருந்து வெள்ளை வேனில் வந்த கும்பல் ஒன்று முல்லைத்தீவு போலீஸ் என்று கூறி குறித்த குடும்பஸ்தரை அவரது வீட்டிற்குள் அழைத்து சென்று தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இதன்போது 44 வயதுடைய ஊற்றங்கரை வீதி தண்ணீரூற்று முள்ளியவளையனைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் கயரூபன் என்பவர் படுகாயமடைந்த நிலையில் அவரது உறவினர்களால் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட நபரிடம் வாக்குமூலம் எடுத்து விசாரணைகளை மேற்கொள்ளும் நடவடிக்கையில் முள்ளியவளை போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்று இடம்பெற்ற நிலையில் மாவை சேனாதிராஜா வந்த பின்னர் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் சிவமோகன் கோரியமையால் கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைமை பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளதால் அவருக்கு பதிலாக வேறொருவர் தலைவராக நியமிக்கப்பட வேண்டும் என்று ஒரு தரப்பினர் கேட்டுக்கொண்டதுடன் மற்றொரு தரப்பினர் அவரே தொடர்ச்சியாக தலைவராக செயற்பட வேண்டும் என்று கருத்துக்களை முன்வைத்திருந்தனர். இதனால் கூட்டம் முழுவதும் அந்த விடயம் தொடர்பாகவே பேசப்பட்டதுடன் முடிவுகள் எட்டப்படாமலேயே பிறிதொரு நாள் அதனை வாக்கெடுப்பிற்கு விடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அங்கு கண்டன குரல்கள் எழுந்தமையால் 5.5 மணி நேரம் நடைபெற்ற கூட்டம் இறுதியில் முடிவின்றி முடிந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடந்த தேர்தலில் கட்சியிலிருந்து விலகி செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதாக ஏகமனதாக தீர்மானிக்கவில்லை. நானே தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் என தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்தார். வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
அதாவது கட்சியிலிருந்து விலகி சென்றவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கின்ற என்ற ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கருத்தில் சிலரது கருத்துக்கள் என்னென்றால் அவர்களை கட்சி அங்கத்தவர் பட்டியலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்ற ஒரு கருத்து அங்கே பிரஸ்தாபிக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த கருத்து ஏகமனதான கருத்தாக இருக்கவில்லை என்றுதான் நான் குறிப்பிட முடியும். ஏனென்றால் கட்சியில் இருக்கின்றவர்கள் சில அதிருப்திகளின் காரணமாக வெளியேறி சென்றாலும் அந்த அதிருப்திகளுக்கான காரணங்கள் என்ன என்பதையும் ஆராய வேண்டியிருக்கின்றது. ஒரு ஆய்வுக்குழுவை கொண்டு அதனை முறையாக ஆய்வு செய்கின்ற போதுதான் திடீரென்று முக்கியஸ்தர்கள் பலர் வெளியேறி செல்லுகின்ற போது அதனையெல்லாம் நாங்கள் சாதகமாக பரிசீலிப்பதற்கு உடன்பாடு கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த வெளியேற்றத்துக்கான காரணம் என்ன என்பதையும் பற்றி நாங்கள் அவர்கள் பக்கமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே சிலரது கருத்துக்கள் அவர்களை நீக்கிவிடலாம் என்ற கருத்துக்கு அமைவாக இருந்தது. இருந்தாலும் அது ஏகமனதாக கருத்தாக இருக்கவில்லை. உண்மையில் எனக்கு அளிக்கப்பட்ட பதவி பாராளுமன்ற குழு இருக்கின்றது. அந்த குழுவில் என்னை பேச்சாளராக நியமித்திருக்கின்றார்கள். ஆகவே எனக்கு அளிக்கப்பட்டது என்னவென்றால் எங்களுடைய பாராளுமன்ற கருத்தியல் அல்லது அங்கு நடைபெறுகின்ற விவகாரங்கள் தொடர்பாக அந்த அறிக்கைகளை சொல்ல வேண்டும் என்ற கருத்து கூறப்பட்டது. இருந்தாலும் அதே விடயத்தை தான் வெளியிலும் நான் கையாள வேண்டி இருக்கின்றபடியால் எனக்கு நியமிக்கப்பட்ட பணி, அதாவது பேச்சாளராக இந்த கருத்துக்களை அவ்வப்போது விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது.
அரசு அதிகாரிகளாக இருக்கின்றவர்கள் எங்களை விட கல்வித்தரத்தில் கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அவர்களுடன் அணுகுவதற்கு முறையுள்ளது என்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். வவுனியாவில் தமிழர் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
அரச அதிகாரிகளாக இருப்பவர்கள் எங்களை விட கூட கல்வித்தரத்திலே கூடியவர்கள் இருக்கிறார்கள். அறிவுபூர்வமாக அவர்கள் படித்து தான் அந்த பதவி நிலைகளுக்கு வந்திருக்கிறார்கள். ஏன் நீங்கள் கூட ஊடகவியலாளர்கள், எங்களை விட ஊடகத்துறையில உங்களுக்கு அறிவு கூட இருக்கும். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவர்களை அணுகுவதற்கான முறை இருக்கிறது. அது ஒரு மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானத்தையும் ஒரு மனித மூலதனத்தை எவ்வாறு பயன்படுத்துதல் என்பது தொடர்பிலே நாங்கள் மிக கண்ணியத்தோடும் பொறுப்போடும் நடக்க வேண்டும். அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய கட்சி இவ்வளவு காலமும் நடந்திருக்கிறது. தொடர்ந்தும் அந்த பொறுப்போடும் கண்ணியத்தோடும் எங்களுடைய அரச ஊழியர்களை நாங்கள் அணுகி செயல்படுவோம்.
இலங்கை தமிழரசுக் கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவதுடன் சிலர் இடைநிறுத்தப்படுவார்கள் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கட்சியினுடைய தலைவர் யார் என்று தெரியாத ஒரு நிலையிலே தான் அடுத்த கூட்டம் வரைக்கும் கட்சி பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது.
ஆனால் அதே வேளையிலே கட்சிக்கு எதிராக தேர்தலிலே போட்டியிட்டவர்கள், வேறு கட்சிகளோடு சுயேட்சை குழுக்களோடு நேரடியாகவே போட்டியிட்டவர்களை கட்சியிலிருந்து உடனடியாக நீக்குவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை கூட்டம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதை பொதுச் செயலாளர் வருகிற நாட்களிலே செய்வார். வேறு சிலர் வெளிப்படையாக கட்சிக்கும் கட்சி வேட்பாளருக்கும் எதிராக பிரச்சாரம் செய்தவர்களுக்கு எதிரான ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்கப்படும். சிலர் அதுவரைக்கும் அந்த ஒழுக்காற்று நடவடிக்கை முடிகிற வரைக்கும் கட்சி நடவடிக்கையிலிருந்து இடைநிறுத்தப்படுவார்கள். அப்படியான வேறு சில விடயங்களோடு கூட்டம் நிறைவடைந்திருக்கிறது. அடுத்த கூட்ட திகதி என்னவென்று பொதுச் செயலாளர் மத்திய செயற்குழு உறுப்பினர்களுக்கு அறிவிப்பார். அன்றைய தினம் நான் கட்சி தலைவராக யார் எஞ்சிய காலத்துக்கு யார் இருப்பது என்பது சம்பந்தமான தீர்மானம் மத்திய செயற்குழு எடுக்கும்.
அரசு அதிகாரிகளின் அசமந்த போக்கு காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் 12,000 மெட்ரிக் டன் அரிசியை இழந்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெரிவித்தார். இது தொடர்பாக அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இனிமேல் இப்படியான நடவடிக்கைகள் இடம்பெறாதிருக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியில் மக்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
குறைந்த விலைக்கே நெல்லை விற்பனை செய்து அதை வாங்கி விற்பவர்கள் அதிக லாபத்துக்கு விற்பதாகவும் இங்கே மக்கள் கருத்துரைத்தார்கள். அது உண்மையிலேயே நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியானது மக்களுடைய கிராமிய அபிவிருத்தி, விவசாயம், கால்நடை, மீன்பிடி துறையை வளர்ப்பதிலே முக்கிய பங்காற்றுவதற்காக நாங்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். எனவே இந்த மக்களுடைய கோரிக்கை நியாயமானது. இப்போது நான் நினைக்கிறேன் இந்த பிரதேசத்திலே நெல் விளைகின்ற பிரதேசமாக இருந்த பொழுதும் இந்த பிரதேசத்தில் கூட அரிசியை பெற்றுக்கொள்வதற்காக தட்டுப்பாடுகள் காணப்படுவதாக இந்த மக்கள் கூறுகின்றார்கள். அதுக்கு காரணம், இந்த வருடம் சிறுபோகம் செய்யப்பட்ட போது கிட்டத்தட்ட இரண்டு நீர் திட்டத்தின் கீழே 6000க்கு மேற்பட்ட ஏக்கர் காணிகளுக்கு நீர் வந்து வழங்கப்படவில்லை என்பதை மக்கள் சொல்கின்றார்கள். காரணம், இரமண குளத்திலே போதிய அளவு நீர் இருந்த பொழுதும் தவறான கணிப்பீடுகள் மற்றும் ஏனைய தனிப்பட்ட நபர்களுடைய செல்வாக்கு மற்றும் சுரண்டல்கள், ஊழல்கள் காரணமாக இந்த 6000 ஏக்கர் காணிகளுக்கு நீர்கள் வழங்கப்படாத காரணமாக கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 12,000க்கு மேற்பட்ட மெட்ரிக் டன் அரிசியை இந்த பிரதேசம் உற்பத்தி செய்வதை இழந்திருக்கின்றது. இது ஒரு தேசிய ரீதியிலே உணவு தேவையை பூர்த்தி செய்வதிலே பாரிய பின்னடைவாக காணப்படுகின்றது. எனவே நாங்கள் இங்கே கண்டபடியும் அரசு அதிகாரிகளாலும் சரி, தனிப்பட்ட நபர்களாலும் சரி, பொதுமக்களுடைய நன்மைகளை கருதி ஒன்றுபட்டு மக்களுக்காக உழைக்க முன்வர வேண்டும் என்பதோடு நீண்ட காலமாக ஆட்சியிலே இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், அதே போன்று அரசாங்க ஊழியர்களாக இருப்பவர்கள் இடையே பெருமளவிலான ஊழல்களும் அதிகார துஷ்பிரயோகங்களும் காணப்படுவதாலே இந்த நிலைமை காணப்படுவதாக மக்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிற்கும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரட்நாயக்காவிற்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. பத்ரமுல்லையில் அமைந்துள்ள அமைச்சரின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடல் இலங்கையின் தற்போதைய பொருளாதார நிலைமைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையுடனான வலுவான மற்றும் நீண்டகால உறவுகளை பேணுவதற்கு தேவையான ஆதரவை வழங்குவதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இதன்போது தெரிவித்தார். கார்த்திகை விளக்கீடான நேற்றைய தினம் இலங்கையில் இந்துக்கள் வாழும் பகுதிகளில் இல்லங்கள், கோவில்கள் என்று பல இடங்களில் கார்த்திகை தீபங்கள் ஏற்றி சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. அந்த அடிப்படையில் வாழை குற்றி நாட்டி வைத்து அதன் மேல் தீப்பந்தம் ஏற்றியும் வீடுகளுக்குள்ளும் வெளியிலும் சிட்டி விளக்குகளில் தீபமேற்றி நேர்த்தியாக அலங்கரித்து வீடுகளை தீபங்களால் அழகுபடுத்தி வெகு சிறப்பாக கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்பட்டது. மேலும் அனைத்து இந்து ஆலயங்களிலும் சிறப்பு பூஜைகளும் விளக்கீட்டு நிகழ்வுகளும் நடைபெற்றதுடன் பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டதையும் காணக்கூடியதாக இருந்தது. இதேவேளை கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு நேற்று மாலை பேத்தாழை பொது மயானத்தில் மக்கள் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். பேத்தாழை விவேகானந்தா சனசமூக நிலையத்தினரால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இறந்த உறவுகளை நினைத்து தீபமேற்றி அஞ்சலி செலுத்துவது வழக்கமாகும். பிரதேச மக்கள் நேற்றைய தினம் இறந்த தமது உறவுகளுக்காக ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டு அர்ச்சனை செலுத்தி இறை வழிபாட்டில் ஈடுபட்டனர். பின்னர் மாலை வேளை மயானம் சென்று தீபமேற்றி இறந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்தந்தை எஸ். ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டுள்ளார். மன்னார் மறை மாவட்ட ஆயராக மடு திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை எஸ். ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்டு அந்த செய்தியை திருத்தந்தையின் இலங்கைக்கான பிரதிநிதியூடாக மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று மாலை மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் மன்னார் மாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக மடத்திருத்தலத்தின் பரிபாலகர் அருட்தந்தை எஸ். ஞானப்பிரகாசம் அடிகளார் திருத்தந்தையால் நியமிக்கப்பட்ட அறிவிப்பை அறிவித்தார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.